விவாகரத்தாகி பல வருடங்கள் முடிந்துவிட்டன. மீண்டும் இணைகிறார்களா பார்த்திபனும் சீதாவும்? திரைக்கதை மன்னன் என அழைக்கப்படும் பாக்யராஜிடம் உதவி இயக்குநராக பணியாற்றிவிட்டு புதிய பாதை மூலம் இயக்குநராக அறிமுகமானவர் பார்த்திபன். முதல் படத்திலேயே கதாநாயகனாகவும் அறிமுகமானார். இவருக்கு ஜோடி சீதா நடித்தார். மேலும் அந்த படத்தில் மனோரமா உள்ளிட்டோரும் நடித்திருந்தனர். படமும் தேசிய விருதை பெற்றது. அன்றிலிருந்து தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாதவராக இருக்கிறார் பார்த்திபன். இந்தச் சூழலில் அவர் புதிய பாதை படத்தை ரீமேக் செய்யவிருக்கிறார். கோலிவுட்டின் குறிப்பிடத்தக்க இயக்குநர்களில் ஒருவர் பார்த்திபன். படத்துக்கு படம் வித்தியாசம் காட்டுவதில் பார்த்திபன் வல்லவர். இவர் இயக்கிய குடைக்குள் மழை, ஹவுஸ்புல், உள்ளே வெளியே உள்ளிட்ட பல படங்கள் அந்த வகையைச் சேர்ந்தவை. இருப்பினும் இயக்குநராக அவர் இயக்கிய பல படங்கள் வணிக ரீதியாக பெரிய வெற்றியை பெறாதவை. இதனால் சில காலம் இயக்கத்திலிருந்து ஒதுங்கியிருந்த பார்த்திபன் நடிப்பில் கவனம் செலுத்த ஆரம்பித்தார். நடிப்பில் மிரட்டிய பார்த்திபன் நடிப்பில் கவனம் செலுத்த பார்த்திபனுக்கு மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைந்தது ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம். செல்வராகவன் இயக்கத்தில் கார்த்தி ஹீரோவாக நடித்து வெளியான அந்த படத்தில் சோழ மன்னர் கதாபாத்திரத்தில் தோன்றிய பார்த்திபனை பார்த்து அனைவருமே மிரண்டுதான் போனார்கள். அந்த அளவுக்கு அந்த கதாபாத்திரத்தை கனகச்சிதமாக செய்திருந்தார் பார்த்திபன். சமீபத்தில் கூட பொன்னியின் செல்வன் படத்தில் சின்ன பழுவேட்டரையர் கதாபாத்திரத்தில் நடித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. கதையே இல்லாமல் ஒரு படம். இந்தச் சூழலில் சில காலம் இயக்கத்துக்கு முழுக்கு போட்டிருந்த பார்த்திபன் இயக்குநராக கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் படம் மூலம் மீண்டும் ரீ என்ட்ரி கொடுத்தார். அந்த படமானது கதையே இல்லாமல் உருவான படம். அஞ்சான் படத்தோடு ரிலீஸான கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் நல்ல வரவேற்பை பெற்றது. அந்த படம் கொடுத்து உற்சாகத்தில் கோடிட்ட இடங்களை நிரப்புக என்ற படத்தை இயக்கினார். ஆனால் அந்த படம் தோல்வியை சந்தித்தது. அடுத்ததாக அவர் இயக்கிய ஒத்த செருப்பு, இரவின் நிழல் ஆகிய படங்களும் சுமாரான வரவேற்பை பெற்றன. விவாகரத்து. இதற்கிடையே பார்த்திபன் புதிய பாதை படத்தில் நடித்தபோது தனக்கு ஹீரோயினாக நடித்த சீதாவை காதலித்தார். சில காலம் காதலித்து அவர்கள் திருமணமும் செய்து கொண்டார்கள். நன்றாக சென்று கொண்டிருந்த அவர்களது திருமண வாழ்க்கை திடீரென பிரிவில் முடிந்தது. அதற்கான காரணத்தை இரண்டு பேரும் இதுவரை ஓபனாக சொல்லவில்லை. இருந்தாலும் அதற்கு காரணமாக பல யூகங்கள் சொல்லப்படுகின்றனர். புதிய பாதை ரீமேக். இந்நிலையில் அவர் தங்கர் பச்சான் இயக்கத்தில் நடித்த அழகி படம் இன்று ரீ ரிலீஸானது. அதனையொட்டி செய்தியாளர்களிடம் பேசிய பார்த்திபன் புதிய பாதை படத்தை ரீமேக் செய்யவிருப்பதாகவும் தானே நடிக்கவிருப்பதாகவும் கூறினார். இதனை பார்த்த ரசிகர்கள் இப்போதிருக்கும் பார்த்திபன் வயதுக்கும் உருவ அமைப்புக்கும் புதிய பாதை செட் ஆகுமா என்று கேள்வி எழுப்பும் அவர்கள், இதில் சீதா கேரக்டரில் அவர் நடிப்பாரா என்றும் கேட்டு வருகின்றனர்.